Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். டே நம்பர் 33. இதில் நம்ம ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இந்த சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒவ்வொன்றும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சம்ஸ்லாம் இருக்கும், கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. அரிசியின் விலை அதன் உண்மை விலையை விட 20% குறைக்கப்பட்டால் ஒருவர் 770 ரூபாய்க்கு தான் வாங்க வந்ததை விட 3.5 கிலோ அரிசி அதிகம் வாங்க முடியும் என்றால் 1 கிலோ அரிசியின் உண்மை விலை என்ன? ஆக்சுவலாக இது பர்சன்டேஜ் கான்செப்டில் சேர்த்துருக்கணும். இப்போ இந்த கொஸ்டினே நம்ம யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன, அரிசியின் அதன் உண்மை விலையை விட 20% குறைச்சிட்டாங்க அப்படின்னா அவர் 770 ரூபாய்க்கு தான் வாங்க வந்ததை விட எக்ஸ்ட்ரா எவ்வளோ வாங்கலாம்? 3.5 கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா வாங்கலாம். ஓகேவா? அப்போது அவங்க மறுபடியும் அவங்க என்ன கேட்குறாங்க, 1 கிலோ அரிசியின் உண்மை விலை என்ன? அதாவது 20% குறைக்கிறதுக்கு முன்னாடி 1 கிலோ அரிசியோட உண்மை விலை என்ன, இதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கான்செப்டை நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, 20% குறைக்கப்பட்டால் தானே அவர் 3.5 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்குவார். அப்போது 770 ரூபாயில் எவ்வளோ அமௌண்ட்டு அந்த 20%ங்கிறத பார்க்கணும். ஓகேவா? இந்த அமௌண்ட்டு மிச்சம் இருக்கிறனால தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, 3.5 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது 770ல் 20% என்ன? 20% ரொம்ப சிம்பிளாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணோம்னா 10%. அப்போ இன்ட்டு 2ன்னு பண்ணோம்னா 20%. அப்போ 77 இன்ட்டு 2 154 ரூபா. அப்போது இந்த 154 ரூபா அவர் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால எவ்வளோ எக்ஸ்ட்ரா வாங்கினார்? 3.5 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கினார். இப்போது இதுலேயே நம்ம 1 கிலோ கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? 1 கிலோ கண்டுபிடிக்கிறது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இதில் 1 கிலோ கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? 154 டிவைடட் பை 3.5ன்னு நம்ம போடணும். ஓகேவா? இப்போ இதில் பாயிண்டில் இருக்கிறனால நான் என்ன பண்ணுறேன், 154 டிவைடட் பை 35 பை 100ன்னு 10ன்னு போடுறேன். ஓகேவா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தானே, அப்போது 35 பை 10ன்னு போடுறேன். இந்த 10 மேலே நம்ம மாற்றிக்கலாமா? மேலே மாற்றணும் அப்படின்னா 154 இன்ட்டு 10 டிவைடட் பை 35ன்னு இருக்கும். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 5ஆல் சிம்ப்ளை பண்ணால் இங்கே 2 இங்கே 7ன்னு வரும். அடுத்து ஓர் 7 7, இங்கே 2 7 14, பேலன்ஸ் 1 14 இருக்கும்போது மறுபடியும் 2. அப்போது 22 இன்ட்டு 2 44ன்னு வருமா? அப்போ 1 கிலோ எவ்வளோ வாங்குவார்? 44 ரூபாய்க்கு வாங்குவார். எப்போ? 20% குறைக்கப்பட்டதுனால. ஓகேவா? இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்பயும் போல் பர்சன்டேஜ் கான்செப்டில் இந்த 44 ரூபாங்கிறது 20% குறைக்கப்பட்டதுனால, அப்போ 100லேருந்து 20% குறைச்சா என்ன? 80% வேல்யூ தான் இந்த 44. இதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க, உண்மை விலைன்னு கேட்குறாங்க. 1 கிலோ அரிசி நம்ம 1 கிலோ எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம், 44 கண்டுபிடிச்சோம். ஆனால் அது வந்து என்ன, 20% குறைக்கப்பட்ட அந்த 1 கிலோ அரிசியின் விலை. இப்போ அது 80%. ஓகேவா? இதுலேருந்து உண்மை விலை அப்படின்னா 100% என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறா. இதுதான் ஃபார்மேட். ஃபஸ்ட்டு அவங்க கேட்டிருக்க கொஸ்டின்லேருந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த 20% என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். இந்த அமௌண்ட்டு மிச்சம் இருக்கிறதுனால தான் அவர் எவ்வளோ வாங்க முடியுது, 3.5 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்க முடியுது. அதுலேருந்து 1 கிலோ என்னவா இருக்கும், 44 ரூபாய் இருக்கும். அது 20 கிலோ 20% குறைச்சதுனால. ஓகேவா? இப்போ இதை நம்ம இதை சிம்பிளை பண்ணாவே வேல்யூ தெரிஞ்சிருங்களா? இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் பண்ணுறேன். அடுத்து 4ஆல் சிம்பிளை பண்ணால் இங்கே 2ன்னு வரும், இங்கே 11ன்னு வரும். ஓகேவா? அடுத்து 2ஆல் இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணுறேன். ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டா 10. இனி மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன, 5உம் இந்த 11 தான். 5 11 55. அப்போ எக்ஸோட வேல்யூ 55. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். கொஸ்டினை புரிஞ்சோம் அப்படின்னா எதுலேருந்து நம்ம மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு உலோகக்கலவை 26% தாமிரத்தை கொண்டுள்ளது. 260 கிராம் தாமிரத்தை பெற தேவையான உலோகக்கலவையின் அளவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே கிராம் தான். ஓகேவா? 260 கிராம். இப்போது இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா 26% தாமிரம். ஓகேவா? அதோட அளவை இங்கே கொடுத்துட்டாங்க, 260ன்னு கொடுத்துட்டாங்களா? 260 கிராம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ 26% 260னா 100% என்ன? ஏன்னா உலோக கலவை அப்படின்னா அது ஒரு 100% இருக்கும். 100% என்ன? இப்போ 26லேருந்து ஒரு 0 சேர்த்துட்டாங்க. அப்போ 100லேருந்து ஒரு 0 சேர்த்தா போதுமே, 1000 கிராம் அப்படிங்கிறதா அந்த 100%. அப்போ உலோக கலவை அப்படிங்கிறது 1000 கிராம். ஓகேவா? 1000 கிராம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாகவே எத்தனை பர்சன்டேஜ் அதோட அளவு என்ன, 26% தாமிரம் 260 கிராம் அப்படின்னா உலோக கலவை அப்படிங்கிறது 100% இருக்கும். அப்போ 100% வேல்யூ என்ன, 1000 கிராம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு 15 லிட்டர் கலவையில் 20% ஆல்கஹாலும் மீதி தண்ணீரும் உள்ளது. அதில் 3 லிட்டர் தண்ணீர் கலக்கும்போது புதிய கலவையில் எத்தனை சதவீதம் ஆல்கஹாலும் இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா கலவையோட அளவு கொடுத்துருக்காங்க, என்ன 15 லிட்டர், அதில் 20% ஆல்கஹால் இருக்குது, மீதி தண்ணீர் இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து நம்ம அளவு என்னன்னு பிரிச்சுக்கணும். இப்போ 15 லிட்டரில் 20% என்ன அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கணும். ஓகேவா? என்ன பண்ணுவோம், நம்ம 15 இன்ட்டு 20/100ன்னு போடுவோமா? இப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா 15ல் 10% 1.5 இன்ட்டு 2னா 20%, அப்போ 3 அப்படின்னு வரும். அப்போ 20% அளவு என்ன, அந்த 3 லிட்டர். அப்போ ஆல்கஹால் எவ்வளோ இருக்குது, 3 லிட்டர் இருக்குது. 15 லிட்டர் கலவையில் 3 லிட்டர் ஆல்கஹால் அப்படின்னா மீதி எத்தனை, மீதி 12 லிட்டர். ஓகேங்களா? மீதி 12 லிட்டர் தண்ணீர். ஓகேவா? தண்ணீர் வந்து 12 லிட்டர். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா அதில் 3 லிட்டர் தண்ணீர் கலக்கும்போது புதிய கலவையில் எத்தனை சதவீதம் ஆல்கஹால்னு கேட்குறாங்க. இப்போ ஆல்கஹாலோட அளவு இங்கே மாறவே இல்லை, 3 லிட்டர் தான். ஆனால் கலவை வந்துட்டு எவ்வளோ மாறி இருக்குது? ஏற்கனவே 15 லிட்டர் இருந்துச்சு, இதோடு சேர்த்து 3 லிட்டர் தண்ணீர் சேர்க்குறாங்க. அப்போ தண்ணீர் சேர்க்கும்போது மொத்த கலவை எத்தனை? 18 லிட்டர். இந்த 18 லிட்டரில் 3 லிட்டருங்கிறது எத்தனை சதவீதம்? இதுதான் கொஸ்டின். ஓகேவா? இப்போ இந்த 12 லிட்டர் தண்ணீர் அப்படிங்கிறது இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, கலவையில். அப்போ கலவைங்கிற போது ஏற்கனவே 15 லிட்டர் இருக்குது, அதில் 3 18. ஓகேவா? இப்போ இதோட பர்சன்டேஜ் 1 3 3 6 3 18. ஓகேங்களா? மூவி ரெண்டு 6, 50 ரெண்டா 100. இப்போ நம்ம டிவைட் பண்ண வேண்டியது 50/3ங்கிறதான். 50/3 அப்படின்னா இங்கே என்ன வரும்? 1, பேலன்ஸ் 2 அப்படின்னா 20, 20 அப்படின்னா 6 3 18. ஓகேங்களா? அடுத்தது மீதி 2 இருக்கும், 2/3. ஓகே, அப்போ 16 2/3 சதவீதங்கிறது தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். 16ங்கிறது வேறு எங்கேயுமே இல்லை, ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. அப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த 2/3ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு 20 லிட்டர் கலவையில் பால் மற்றும் தண்ணீர் ஆனது 5:3 என்ற வீதத்தில் கலந்துள்ளன. அதிலிருந்து 4 லிட்டர் கலவைக்கு பதிலாக 4 லிட்டர் பால் சேர்க்கப்பட்டால் அமையும் புதிய கலவையில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா மொத்தம் 20 லிட்டர் கலவை இருக்குது. ஓகே, இது ஃபஸ்ட்டு சொல்கிறது 20 லிட்டர் கலவை. கலவையோட அளவு என்ன? 20 லிட்டர். அதில் பாலும் தண்ணீரோட விகிதம் 5:3ன்னு கொடுத்துட்டாங்க. பாலும் தண்ணீரோட விகிதம் என்ன? 5:3 வீதத்தில் கலந்துள்ளன. அதிலிருந்து 4 லிட்டர் கலவைக்கு பதிலாக 4 லிட்டர் பால் சேர்க்கப்பட்டால், இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கலவையில் 4 லிட்டர், இப்போ இந்த ஒரு கலவை அப்படின்னு பார்த்தோம்னா இதில் பாலையும் கலந்துட்டாங்க, தண்ணீரையும் கலந்துட்டாங்க. ஓகேவா? இப்போ இதுலேருந்து 4 லிட்டர் வெளியில் எடுக்கிறாங்கன்னா பாலோட அளவு தனியாக 4, தண்ணீரோட அளவு 4 அப்படின்னு நம்ம பிரிக்கவே முடியாது. ரெண்டுமே கலந்துருச்சு. அதில் 4 லிட்டர் கலவை எடுத்தாலும் எவ்வளவு விகிதம் வெளியில் வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு பதிலாக மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, 4 லிட்டர் பாலே சேர்க்குறாங்க. இப்போ 20 லிட்டராக இருந்தது மொத்த கலவை, 20 லிட்டராக இருந்தது. வெளியில் 4 லிட்டர் எடுத்துட்டு கலவையில் 4 லிட்டர் எடுத்துட்டு மறுபடியும் பாலை 4 லிட்டர் சேர்த்தாலுமே கூட அதோட அளவு 20 தானே, மாறாதுல 20 லிட்டர். இதுதான் இந்த பாயிண்ட் நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்கணும். அப்போது எதெல்லாம் சேர்ந்தது, 5x உள்ள பால் அளவும், இப்போ பாலும் தண்ணீரும் 5:3ன்னு இருக்குது. இப்போ இங்கே 5x 3xன்னு இருக்கும். இப்போ அந்த 5x உள்ள பாலோட சேர்த்து மறுபடியும் 4 லிட்டர் பால் சேர்க்குறாங்களா, அதையும் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் ஏற்கனவே 3x உள்ள தண்ணீர் இருந்தது. இந்த கலவையோட மொத்த அளவே 20 தானே. இந்த பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? இப்போ இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? 5x plus 3x 8xன்னு வரும். 8x plus 4 இதோட வேல்யூ 20. இதுலேருந்து 8xோட வேல்யூ என்ன? ப்ளஸ் 4 ஈக்குவல் அந்த சைட் போகும்போது மைனஸ் 4ன்னு மாறும். அப்போ 20 மைனஸ் 4 16. ஓகேவா? இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? 2. ஓரெட்டு 8 ஈரெட்டா 16. அப்போ எக்ஸோட வேல்யூ 2ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இனி டேரெக்டாக இங்கே நம்ம அப்ளை பண்ணுறது மட்டும்தான். 5xோட வேல்யூ என்ன? 5x அப்படின்னு பார்த்தோம்னா 10. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 3x அப்படின்னு பார்த்தோம்னா 2 6. இப்போ இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை யோசிக்கணும். இங்கே நம்ம 4 லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோமா? ஏற்கனவே 5x இருந்தது. 5x plus 4, அதாவது எக்ஸோட வேல்யூ 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா 5xோட வேல்யூ 10ன்னு வரும். 5 × 2 10 ப்ளஸ் 4 14ன்னு வரும். அடுத்தது 3x, அப்போ 3 2 6ன்னு அப்படின்னு வரும். ஓகேவா? இதை சிம்ப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும்? ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் 7:3 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரிஜினல் வேல்யூ என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 10:6ன்னு இருக்குது. அடுத்ததில் என்ன பண்ணுறாங்க? 4 லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. அப்போ 14ன்னு இருக்கும். 14:6 அடிச்சு கொடுத்தோம்னா 7:3. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ அந்த கண்டிஷனை நான் கரெக்டாக புரிஞ்சு அந்த பாயிண்ட்டு நான் இன்ட்டு போட்டிருக்கேன்ல, இந்த ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். 27:43 என்ற விதத்தில் இருக்கும் உறுப்புகளிலிருந்து எந்த எண்ணை கழிக்க 7:15 என்ற விகிதம் கிடைக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் ஆப்ஷனில் இருந்தே யோசிங்க. 27/43ன்னு இருக்குது. ஓகேவா? ஒருவேளை ஆப்ஷன் நான் 17 மைனஸ் பண்ணேன் அப்படின்னா 2லேருந்து 17 மைனஸ் பண்ணோம்னா நமக்கு அவங்க கொடுத்துருக்க வீதம் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கணும். 7:15 கிடைக்கான்னு பார்க்கணும். இப்போ 27 மைனஸ் 17னா இங்கே 10ன்னு வரும். இங்கே 43ல் 17 போணுச்சுன்னா மொத்தம் மீதி 26. ஓகே, 26ன்னு வரும். இதோட வீதத்தை நீங்கள் அடித்து கொடுத்தீங்கன்னா 5 13ன்னு தானே வருது. நம்மளுக்கு 7:15 வரணும். அப்போது இந்த 17 வராது. அதே போல் 27/20 அப்படிங்கிறதுல சாரி 27/43ங்கிறதுல எதை மைனஸ் பண்ண போகிறோம்? 20 மைனஸ் பண்ணோம்னா இங்கே 7 வரும். இங்கே 20 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 23ன்னு வந்துடும். ஓகேவா? அப்போ 7:23ன்னு வருது. இதுவும் கிடையாது. ஓகே, 20ன்னு கிடையாது. அதே போல் 27 மைனஸ் பண்ணோம்னா 27லேருந்து 27 மைனஸ் பண்ணிங்கன்னா இங்கே 0 வந்துடும். அப்போ நம்மளுக்கு தேவையான அந்த 7ங்கிற ரேஷியோ வராது. இதுவும் வரலையா? இனி நீங்கள் 13 செக் பண்ணவே தேவையில்ல. அதுதான் கரெக்டான ஆன்சர் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா மொதல் 3 வரல அப்படின்னா கண்டிப்பாக நாலாவதாக தான் இருக்கும். ஓகேவா? செக் பண்ணுற கவனிங்க. இப்போ 27ல் 13 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 14. ஓகேவா? அடுத்தது 43ல் 13 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 30. ஓகேங்களா? இப்போ இதை நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே 7ன்னு வரும், இங்கே 15ன்னு வரும். அப்போ 7:15 வருது. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம அந்த கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயே நம்ம குயிக்காக செக் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எக்ஸுக்கு ஆன்சர் போட்டு அதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுவீங்க, பெரிய நம்பராக வரும். நீங்கள் அதையும் அடித்து கொடுத்து இந்த மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? 7:15, 13 மைனஸ் பண்ணால் தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இரு எண்கள் 2:5 எனும் வீதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணுடனும் 4ஐ கூட்டினால் அவற்றின் வீதம் 4:9 என அமையும் எனில் அவ்விரு எண்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் ரெண்டு விதத்தில் சால்வ் பண்ணலாம். ஒன்று ஆப்ஷன் மெத்தடு, இன்னொன்று டைரக்ட் மெத்தடு. இப்போது ஆப்ஷன் மெத்தடாக இருந்தால் கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு இரு எண்களோட வீதம் 2:5ன்னு கொடுக்குறாங்கல்ல. இப்போ இதை நீங்கள் 8ஆல் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 2:5 வரும். ஓகேவா? அதே போல் இது 9ஆல் அடிச்சு கொடுத்தாலும் 2:5ன்னு வரும். இந்த வேல்யூ நீங்கள் 10ஆல் அடிச்சு கொடுத்தா 2:5 வரும். இது 11ஆல் அடிச்சு கொடுத்தாலும் 2:5 வரும். அப்போ மொதல் கண்டிஷன் வருது. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒவ்வொரு எண்ணுடன் 4ஐ கூட்டினால், அப்போது 16லேருந்து 4 கூட்டினா 20. ஓகே, இங்கே 14 தானே இருக்கு, 16. 16லேருந்து 4 கூட்டினா 20, இங்கே 44ன்னு வரும். இதை நீங்கள் அடிச்சு கொடுங்க, 4:9 வருதா அப்படின்னு செக் பண்ணாவே போதும். ஓகே, ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே 10, 22. இதை அடிச்சு கொடுக்கலாம், 5:11 வருது. அப்போ நம்மளுக்கு தேவையான 4:9 வரலை, அப்போ இது வராது. ஓகேவா? அதே போல் 18:45ன்னு தானே இருக்குது. 18:45ல் 4 கூட்டினோம் அப்படின்னா 22:49. ஓகேவா? இதை அடிச்சு கொடுக்கவே முடியாது. அப்போ இந்த ஆப்ஷன் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ ரெண்டு அடுத்தது கவனிங்க, 24 4 கூட்டினீங்கன்னா 20ஓட 4 கூட்டினா 24, இது 54. இப்போ ஏற்கனவே 2:5 வந்தது. இப்போ 4 கூட்டின பின்னாடி 6ஆல் அடிச்சு கொடுங்க, 6 4 24, 9 4 54. அப்போ 4:9 இந்த ஆப்ஷனில் கிடைக்குதா? அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி லாஜிக்கலாகவும் ஆப்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் நார்மல் மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுறதா இருந்தால் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத கவனிங்க. எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இவங்க கொடுத்துருக்க ரேஷியோவை 2x divided by 5xன்னு எழுதிக்கணும். அதாவது 2/5 நம்ம எழுதுறத 2x divided by 5x அப்படின்னு நோட் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு நம்பருடன், அதாவது ஒவ்வொரு எண்ணுடன் 4ஐ கூட்டினால் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அப்போ +4, இங்கேயும் +4 கூட்டின பின்னாடி ரேஷியோ என்னவா மாறுது, 4/9ன்னு மாறுது. இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். கிராஸ் மல்டிபிள் பண்ணுறதா இந்த 2x + 4 9ஆல் மல்டிபிள் பண்ணணும். இந்த 5x + 4 இந்த சைடு மாறும். ஓகேவா? அப்போ இங்கே என்ன மாறும், 9 × 2 18x plus 9 into 4 36 equal to, இப்போ இந்த 4ஆல் தானே இங்கே 5x plus 4 நம்ம மல்டிபிள் பண்ணோம். அப்போது 4 இன்ட்டு 5 20x plus 4 4 16. ஓகேவா? இப்படி நம்ம நோட் பண்ணோம். இப்போ எக்ஸில் பெரிய நம்பர் இந்த சைடு இருக்குது, இந்த 18 மட்டும் ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போகலாம். அப்போ என்ன வரும்? 20x minus 18xன்னு இருக்கும். ஈக்குவல் டு இப்போ இங்கே 36 அப்படியே இருக்கும், இந்த 16 மட்டும் ஈக்குவல் இந்த சைடு கொண்டு வருவோம். அப்போது 36 மைனஸ் 16ன்னு இருக்கும், ப்ளஸ் இருக்குது, இந்த சைடு வரும்போது மைனஸாக மாறும். இப்போ இங்கே என்ன வரும்? 20லேருந்து 18 போனுச்சு, அப்புறம் பேலன்ஸ் 2x மட்டும்தான். இங்கே 36 மைனஸ் 16 பேலன்ஸ் 20. ஓகேவா? இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 10ன்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. இப்போது இங்கே என்ன பண்ணலாம்? ஆரம்பத்தில் இருந்த அந்த 2x is to 5x இதுதானே ரேஷியோ இருந்தது, 2:5ன்ட்டு. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் 2 இன்ட்டு 10 20, 5 இன்ட்டு 10 50. அப்போ இந்த 20, 50ங்கிறது தான் அந்த நம்பர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் ஆப்ஷன்லேருந்து கண்டுபிடிச்சாலும் ஓகே, இந்த மாதிரி மெத்தடில் சால்வ் பண்ணாலும் ஓகே. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். மூன்று எண்களின் விகிதம் 10:15:24 மற்றும் அதன் கூட்டுத்தொகை 196 எனில் அந்த எண்ணில் சிறிய எண்ணை கண்டுபிடி அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த தனித்தனி விகிதத்தோட மொத்த கூடுதலும் அந்த கூட்டுத்தொகையும் சமம். அப்போ என்ன பண்ணுவோம்? 10x plus 15x plus 24 இதோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணலாம். 196. இதில் நீங்கள் நான் ஒரு ஈஸியான ஷார்ட்கட் நான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளானது. அதை இந்த ஆன்சர் கண்டுபிடிச்ச பின்னாடியே நான் சொல்கிறேன் எப்படிங்கிறத பாருங்கள். இப்போது இந்த 196 அப்படிங்கிறது நான் ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் நான் சொல்லிடவா? ஃபஸ்ட்டு நான் ஷார்ட்கட் நான் சொல்கிறேன் எப்படிங்கிறத கவனிங்க. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ரேஷியோவில் சிறிய எண்ணோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானது. இருக்கிறதுலே சின்ன ரேஷியோ என்ன? 10. ஓகேங்களா? 10. இப்போது நம்ம ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இந்த 10ஓட ஏதோ ஒரு சம்திங் ஒரு வேல்யூவாக நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். ஏன்னா எல்லாத்துக்கும் காமன் அந்த வேல்யூ தான். இப்போ எக்ஸுங்கிற ஒரு நம்பர் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 10ஓட அந்த எக்ஸை மல்டிபிள் பண்ணுவோம், 15ஓட அந்த எக்ஸை மல்டிபிள் பண்ணுவோம், 24ஓட அந்த எக்ஸை மல்டிபிள் பண்ணுவோம். ஓகேவா? மல்டிபிள் பண்ணும்போது இந்த 10ஓட மடங்கு தான் இங்கே வரும், 15ஓட மடங்கு தான் இதை மல்டிபிள் பண்ண பின்னாடி 15ஓட மடங்கு தான் ஒரு ஆன்சராக வரும். அதே போல் 24னா 26ஓட மடங்கு தான் இங்கே வரும். ஏன்னா 1ஆல் மல்டிபிள் பண்ணாலும் சரி 2ஆல் ஒன்றா அந்த 24. இப்போ நீங்கள் 10ஓட மடங்குன்னு எடுத்துக்கோங்க, அது 10, 20, 30 இது இப்படி தானே இருக்கும். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயே கவனிங்க, ஆப்ஷன் ஏல மட்டும்தான் 10ஓட மடங்கு இருக்குது, மற்றதெல்லாம் 10ஓட மடங்கே கிடையாது. அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். பார்த்த செகண்டில் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். வேறு எந்த ரிஸ்க்குமே தேவையில்லை. கொடுத்துருக்க நம்பரை புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வாய்ப்பாடு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த வாய்ப்பாடு எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அப்ளை பண்ணணும், டேபிள்ஸை வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அளவு இல்லாமல் அது எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இப்போது ரெண்டோட வாய்ப்பாடு அப்படிங்கிறது அதோட மல்டிபிள்ஸ் எல்லாமே ஈவன் நம்பராக தான் இருக்கும். அதே போல் தான் 4, அதே போல் தான் 6, அதே போல் தான் 8, 12, இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாமே அதோட மடங்கு அதோட ஈவன் நம்பராக தான் இருக்கும். ஓகே, அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி 49 இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நேச்சர்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரைட். இப்போது நார்மல் மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி சால்வ் பண்ணலாம்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் கொடுத்துருக்க ரேஷியோவை எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கூட்டுத்தொகைன்னு சொன்னால கொடுத்துருக்க ரேஷியோலாம் எக்ஸுன்னு போட்டு எல்லாத்தையும் கூட்டிடணும். கூட்டின வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? 196க்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போது இந்த எக்ஸ் வேல்யூலாம் கூட்டுங்க. கூட்டினோம் அப்படின்னா 30, 40, 49, 49 எக்ஸோட வேல்யூ தான் 196. இப்போது 49 நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். எக்ஸோட வேல்யூ 196 டிவைடட் பை 49ன்னு இருக்கும். இப்போது 4 9, அதாவது 4 இன்ட்டு 49 என்ன ஆன்சர் வரும்? 196ன்னு வரும். அப்போ 4. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிங்க, 4ன்னு கண்டுபிடிச்சிங்க. அடுத்து என்ன பண்ணணும்? இந்த 4ங்கிறதான் சின்ன நம்பரில் சப்ஸ்டியூட் பண்ணணும். 10 இன்ட்டு 4 40. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கா, ஒரு 10ங்கிற நம்பரோட ஏதோ ஒரு சம்திங் ஒரு நம்பரை நம்ம மல்டிபிள் பண்ணால் 10ஓட மடங்கு தான் வரும். ஓகேவா? அப்போது 10 இன்ட்டு 4 40. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இரு எண்களின் விகிதம் 3:4 மற்றும் அவைகளின் பெருக்கல் பலன் 432 எனில் பெரிய எண் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கே நம்ம பெருக்குத்தொகை அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா 4ஓட 20ஓட மடங்குங்கிறது இருக்குது, 24ங்கிற மடங்குன்னு இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரும், மீதி இருக்கிறது வராதுங்கிறத கெஸ் பண்ணலாம். அப்போ புரியுதுங்களா? அப்போ ஒரு ரேஷியோ இருந்து அதில் ஆப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா பெரிய எண்ங்கிறது இந்த 3 4ல் 4 தான் பெரிய எண். அப்போ அதோட மடங்காக தான் இங்கே வரும். ஓகே, 20ஆக இருக்கலாம் அல்லது 24ஆக இருக்கலாம். இப்போது ஒருவேளை நீங்கள் ஆப்ஷனை வச்சே செக் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ண அப்படின்னா 4ஓட எதை மல்டிபிள் பண்ணால், ஒருவேளை 20ஆக இருந்தால் 4ஓட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு 20 கிடைக்கும், 5. ஓகேவா? 4 5 20. அப்போ 3ஐயும் அந்த 5ஆல் மல்டிபிள் பண்ணணும் தானே. ஓகே, அப்போ 15ன்னு இருக்கும், 20ன்னு இருக்கும். இப்போ இதோட ரெண்டோட மல்டிபிள், அதாவது பெருக்கு தொகை அப்படிங்கிறது 432 வருமா? கண்டிப்பாக வராது. ஓகேவா? இப்போது இங்கே 200 + 100 300 தான் வரும், 300 தான் வரும். நம்மளுக்கு தேவையான 432 வராது. இதிலிருந்தே ஆன்சர் என்னதான் இருக்குன்னு நினச்சிக்கலாம். சி தான் அதற்கான கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நான் எதையுமே ஒர்க் அவுட் பண்ணலை, ஜஸ்ட்டு டேபிள்ஸோட லாஜிக்கை வச்சே இதற்கான ஆன்சர் இதுதான் அப்படிங்கிறத ஈஸியாக நான் கெஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்போ ஒரிஜினலாக என்ன பண்ணலாம், இப்போ நீங்கள் ஒருவேளை 24ங்கிறதையும் ஆப்ஷன் வச்சு எப்படி செக் பண்ணலாம்? இதே மாதிரி செக் பண்ணிடலாம். என்ன, இப்போ ஃபஸ்ட்டு ஒருவேளை 24ன்னு இருந்துச்சுன்னா, பெரிய நம்பர் 24 இருந்துச்சுன்னா 4ஓட எதை மல்டிபிள் பண்ணால் 24? 6. அப்போ இதையும் நம்ம 6ஆல் மல்டிபிள் பண்ணோம். அப்போ மூவாறா 18, 18 இன்ட்டு 24 நம்மளுக்கு 432 வருமா அப்படிங்கிற செக் பண்ணிடலாம். இப்போ 24 இன்ட்டு 18 செக் பண்ணுங்கள். எட்நாங்க 32க்கு 2, லாஸ்ட்டில் யூனிட் டிஜிட் 2 வந்துருச்சா? ஓகேவா? 32 2 பேலன்ஸ் 3, இரட்டா 16 3 19. ஓகேங்களா? அடுத்தது ஒரு நாள் 4 ஒரு ரெண்டு 2. இப்போ இங்கே 2, 13க்கு 3 பேலன்ஸ் 1 4, 432 வந்துச்சா? எங்கே 24ஐயும் 18ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதே மாதிரியே நீங்கள் செக் பண்ணிடலாம். ஓகேவா? ஒருவேளை நீங்கள் நார்மல் மெத்தட்னா எக்ஸ் கான்செப்ட் யூஸ் பண்ணுறதா 3x into 4x இதோட வேல்யூ தான் 432. இதிலிருந்து ஆமாண்ணா 12 12x squared இதோட வேல்யூ 432 அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ என்ன? எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ நம்ம பார்ப்போம். 432 டிவைட் பை 12 அப்படின்னு இருக்கும். அப்போது நீங்கள் எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ 36ன்னு கிடைக்கும். அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா 36ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். அந்த 6 தான் என்ன பண்ணுவோம்? இங்கேயும் இங்கேயும் மல்டிபிள் பண்ணியிருப்போம். அப்போ இங்கே 18ன்னு இருக்கும், இங்கே 24ன்னு இருக்கும். 24ங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். தொடர்பற்ற எண் இணையை கண்டறியும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும்? 23:29 கொடுத்துருக்காங்க, 19:25 கொடுத்துருக்காங்க, அடுத்து 13:17 கொடுத்துருக்காங்க, 3:5ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன தொடரற்ற இணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொடுத்துருக்க நம்பர்ஸ்லாம் மோஸ்ட்லி ப்ரைம் நம்பர். ஓகேவா? இப்போ இதில் ஆப்ஷன் பியை மட்டும் கவனிங்க, 25 ப்ரைம் நம்பர் கிடையாது. ஓகேவா? இது ஒரு லாஜிக்கை தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதுதான் தொடர்பற்ற எண் இணை, ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லது இன்னொரு விதத்தில் எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, இப்போ 23ங்கிற ப்ரைம் நம்பர் இருக்குது, அதுக்கு அடுத்த ப்ரைம் நம்பர் 29 தான், இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே போல் ஆப்ஷன் சியை கவனிங்க, 13ங்கிற ப்ரைம் நம்பர் இருக்குது, அதுக்கு அடுத்த ப்ரைம் நம்பர் 17. அடுத்து 3ங்கிற ப்ரைம் நம்பர் இருக்குது, அதுக்கு அடுத்த ப்ரைம் நம்பர் 5. ஆனால் இங்கே ஒருவேளை 19ங்கிற ப்ரைம் நம்பர் கொடுத்துருந்து அதுக்கப்புறம் என்ன தான் கொடுத்துருக்கணும்? 19க்கு அடுத்து உள்ள ப்ரைம் நம்பர் என்ன? 23. இப்படி தான் கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க 25 கொடுத்துட்டாங்க. அப்போது ஆப்ஷன் இந்த பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள், கருப்பு பந்துகளின் விகிதம் 4:3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அதில் கருப்பு பந்துகளின் எண்ணிக்கை 40 எனில் மொத்த பந்துகளின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் கருப்பு பந்தோட எண்ணிக்கை 40ன்னு சொல்லியிருக்காங்க. வீதத்தில் கருப்பு பந்துங்கிறது எத்தனை? மூணாவது இது தானே. அப்போ மூணாவது 5. அந்த 5 எக்ஸோட வேல்யூ அவங்க 40ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மொத்தம் எத்தனை ரேஷியோவில் மொத்தம் எத்தனை இருக்குது? 4x plus 3x plus 5x. அப்போ மொத்தத்துக்கு 12x இருக்குது. ஓகே, 12xோட வேல்யூ என்ன? 5xோட வேல்யூ 40 அப்படின்னா, அதாவது 5xோட வேல்யூ 40 அப்படின்னா 12xோட வேல்யூ என்ன? இதான் அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த எக்ஸுங்கிற கான்செப்டை இல்லாமலே நம்ம நோட் பண்ணலாம். ஓரஞ்சு 5, இங்கே 8 5 40. இனி மல்டிபிள் பண்ண நம்பர் என்ன? 12 இன்ட்டு 8. 12 இன்ட்டு 8 என்ன? 80 ப்ளஸ் 16ஆ? ஓகேவா? அப்போ 96. 96ங்கிறத அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறையா ப்ராப்ளம்ஸ் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனமாக யோசிக்கிற அளவுக்கு ஹின்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் கவனித்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.